இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல நடிகரான டாம் ட்ரூப் அவர்கள் சமீபத்தில் உடல்நல குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளியாகி எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தொண்ணூற்றி மூணு வயதான டாம் ட்ரூப் அவர்கள் ஹாலிவுட்ல ஒரு மிகச்சிறந்த நடிகர் அப்படின்னு தான் சொல்லணும். இவரோட நடிப்பில் வெளிவந்திருந்த சே படமாக இருக்கட்டும், த டெவில் பிரிட்ஜாக இருக்கட்டும், அதே போல் ஸ்டார் டெக், இந்த படங்கள் எல்லாமே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்று இவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தை உண்டாக்குனுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்ஷன் படங்களில் இவர் வந்து ரொம்பவே விரும்பி பண்ணிட்டு இருப்பாரு. இவரோட ரசிகர்களுக்கும் அதுதான் ரொம்பவே பிடிக்கும். இவர் உங்களுக்கு சொன்னோன்னே தெரியணும் அப்படின்னா மிஷின் இம்பாசிபிள் படத்தில் இவர் முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. அது உலக ரசிகர்களால் மிக பெரும் அளவில் வரவேற்கப்பட்டிருந்துச்சு. தொண்ணூற்றி மூணு வயதான டாம் ட்ரூப் அவர்கள் உடல்நல குறைவாலும் வயது மூப்பு காரணமாகவும் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளியாகியிருக்கு. அண்ட் இந்த ஒரு செய்தி எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் இது பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அவரோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். டாம் ட்ரூப் அவர்களோட மறைவு செய்தியை கேட்டதுக்கு அப்புறம் தொடர்ந்து திரை பிரபலங்கள் எல்லாருமே அவங்களோட வீட்டுக்கு போய்கிட்டு தன்னோட கடைசி மரியாதையை வந்து செலுத்தி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ வரைக்குமே அவரோட உடல் அப்படிங்கிறது அவங்களோட வீட்டில் தான் இருக்கு. கூடிய சீக்கிரமே நல்லடக்கம் செய்யப்பட போகுது. தொடர்ந்து ஏகப்பட்ட சினிமா பிரபலங்களும் சரி பொதுமக்களும் சரி நேரடியாக சென்று டாம் ட்ரூப் அவர்களுக்கு தங்களோட கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு நியூஸ் தான் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக ஆக்ஷன் காட்சிகள் மூலம் டாம் ட்ரூப் அவர்கள் என்னைக்குமே நம்ம கூட தான் இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இது ஒரு புறம் இருக்க பிரபல காமெடி நடிகரான ரெடின் கிங்ஸ்லே அவர்கள் சமீபத்தில் அவரோட சோசியல் மீடியா பேஜில் வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதில் ரசிகர்கள் கிட்ட ஏகப்பட்ட விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. மேலும் நிறைய விஷயங்களை அவரு ஓப்பனாக பேசியிருந்தாரு. குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்தில் நான் வந்து குரூப் டான்ஸராக இருந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சிம்பு சார் கூட சேர்ந்து வேட்டை மன்னன் அப்படிங்கிற ஒரு படம் பண்ணுறதாக இருந்துச்சு. ஆனால் அந்த படம் வந்து அப்படியே கைவிட்டாச்சு. அப்புறம் மிகப்பெரிய ஒரு போராட்டம் எனக்கு சினிமா லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னடா பண்ணுறது, நம்மளோட கடின உழைப்புக்கு வந்து எந்த பலனும் கிடைக்காதோ அப்படின்னு நான் ஏங்கி போயிருந்தேன். அந்த ஒரு டைம் தான் நெல்சன் அவர்கள் எனக்கு சினிமாவில் வாய்ப்பு கொடுத்திருந்தாரு மறுபடியும். அந்த அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்று இருந்துச்சு. அதை தொடர்ந்து தமிழில் ஒரு சில கணிசமான வாய்ப்புகள் கிடைச்சிச்சு. அதை பயன்படுத்தி ஒரு நல்ல காமெடியனாக நான் வந்து உருவெடுத்திருந்தேன். ஆனால் இப்போ எனக்கு அதை தாண்டி தான் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, தமிழை தாண்டி இப்போ ஏகப்பட்ட லாங்குவேஜஸில் வந்து என்னை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. கன்னடாவில் நடிச்சிட்டு இருக்கேன், இப்போ மலையாளத்தில் நடிக்க போகிறேன். அண்ட் இந்த மாதிரி ஏகப்பட்ட லாங்குவேஜஸில் என்னை கூப்பிடும் போது எனக்கு உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருக்குது. ஏன்னா அத்தனை வருஷம் நான் கஷ்டப்பட்டிருக்கேன், அத்தனை வருஷம் கடின உழைப்பு போட்டிருந்தேன். அது எல்லாத்துக்குமான ஒரு பலனாக இப்போ நான் இதை பார்க்குறேன். காமெடி அப்படிங்கிறது ரொம்பவே சாதாரண ஒரு விஷயமா தான் தெரியும். ஆனால் அது பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் அது எனக்கு வந்து ரொம்ப இயல்பாக வருதுங்கிறது கடவுளோட கிருபையாக நினைக்கிறேன். மேலும் மக்களையும் மற்றவங்களையும் சிரிக்க வைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கும் போது எனக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. இதே மாதிரியான ஒரு ஆதரவு எனக்கு எப்பவும் ரசிகர்கள்கிட்டேருந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி கிங்ஸ்லே அவர்கள் சமீபத்தில் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.